அனைவருக்கும் வணக்கம். கிரிஜா சமையலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கிரிஜா சமையலில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக ரெண்டு வகையான அப்பம் எப்படி ஈஸியாக சாஃப்டாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இதில் கோதுமை மாவை வச்சு எண்ணெயில் சுட்டு எடுக்கிற அப்பமும் ரவையை வச்சு நெய்யில் சுட்டு எடுக்கிற அப்பமும் ரெண்டு வகையான அப்பம் ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் காட்டியிருக்கேன். நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த அப்பம் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி Girija's Samayal நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க இந்த ரெண்டு வகையான அப்பம் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவை வச்சு சாஃப்டாக புசு புசுன்னு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. பொடிச்ச வெல்லம், நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பொடிச்ச வெல்லம் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கப்பில் வெல்லம் எடுத்தீங்களோ அதே கப்லேயே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து வெல்லம்லாம் கரைஞ்சி ஓரளவு நல்லா கொதிச்சு வரட்டும். அது வர நல்லா கிளறி விட்டுக்கங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வெல்லம்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அடுப்பை அணைச்சிட்டு வெள்ளைப்பாகை வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற தூசெல்லாம் போயிடும். வடிகட்டிட்டு இதை லைட்டாக ஆற வச்சுருங்க. அடுத்து நம்ம அப்பம் மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவு கோதுமை மாவுக்கு ஒரு வாழைப்பழம், செவ்வாழை இல்லைன்னா எந்த வாழைப்பழம் உங்ககிட்ட நல்ல பழுத்த வாழைப்பழமாக இருக்கோ அதை நீங்கள் கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த வாழைப்பழத்தை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்தோம்ல அதில் சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கங்க. வாழைப்பழம் சேர்க்கறதுனால நம்ம அப்பத்துக்கு ரொம்ப சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ரொம்ப சாஃப்டாக புசு புசுன்னு இருக்கும். அதனால் வாழைப்பழம் கட்டாயமாக சேர்த்துக்கங்க. அதே போல் அரிசி மாவு மைல்டான கிறிஸ்பினஸ் கொடுக்கும். அதுக்காக அரிசி மாவும் சேர்த்துக்கங்க. சர்க்கரையை கூட்டி கொடுக்கறதுக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. 1/4 கப் அளவுக்கு துருவி வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு ரெண்டுமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருந்த ஏலக்காய் சேர்த்துக்கங்க. நல்லா பவுடர் பண்ண ஏலக்காவாக பார்த்து சேர்த்துக்கங்க. இல்லைன்னா வெல்லத்தோடு சேர்த்து அதை பவுடர் பண்ணி எடுத்து சேர்த்துக்கங்க. நம்ம ஆற வச்சுருந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கட்டிகள்லாம் இல்லாத மாதிரி நல்லா கிளறிக்கங்க. கரண்டியில் அப்படி இல்லைன்னா ஒரு விஸ்கரை வச்சு நீங்கள் கலக்கும்போது கட்டிகள்லாம் இருக்காது. மாவு ரொம்ப திக்காக இருக்குது. இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து ரொம்ப இட்லி மாவு பதத்துக்கு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி தோசை மாவு பதத்துக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மாவு நம்ம கரண்டியில் எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி ஈஸியாக ஊற்றுறதுக்கு வரணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மாவு எப்படி ஊற்றுறதுக்கு வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். அதே மாதிரி ஊற்றினா ரொம்ப மடிப்பு மடிப்பாகவும் இருக்கக்கூடாது. மடிப்பு மடிப்பாக இருந்ததுன்னா நமக்கு அப்பம் ஊற்றும் போது எண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது நமக்கு மேலே மடிப்பு மடிப்பாக லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதனால் நமக்கு உப்பி வராது. இதை ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. 15 நிமிஷம் ஓரளவு நல்லா ஊறி வந்திருக்கும் மாவு. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மாவோட நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவு நல்லா கலக்கி விட்டுக்கங்க. ஆப்ப சோடா சேர்த்து ரொம்ப நேரம் நீங்கள் விட்டுறவும் கூடாது. உடனே நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கேப் விட்டுட்டு எண்ணெய் காயிற அளவு கேப் இருந்தால் போதும். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. மிதமான சுட்டிலேயே காய வச்சுக்கோங்க. காய வச்சு ஒரு குழிக்கரண்டி, நல்லா குழியாக இருக்கிற கரண்டியாக பார்த்து நீங்கள் எண்ணெயில் சேர்த்துக்கங்க. அதே மாதிரி ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நமக்கு அப்பம் சுட்டு எடுக்கும்போது ஹார்டாக ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப தோசை மாவு பதத்துக்கு ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப எண்ணெய் குடிச்சு வந்துடும். சாப்பிடும்போது திகட்டும், சாப்பிட நல்லா இருக்காது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு அப்பம் ஊற்றி பாருங்கள். ஊற்றி பார்த்துட்டு உங்களுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப மாவு இலக்கமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக நீங்கள் கோதுமை மாவு, அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை, கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்பம் ஊற்றும் போது நல்லா சாஃப்டான அப்பம் கிடச்சிடும். அதே மாதிரி இந்த அப்பம் சேர்த்து நம்ம உடனே திருப்பி போடவும் கூடாது. மேலே எழும்பி வந்ததுக்கு பிறகு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கேப் விட்டுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவுலாம் நல்லா வெந்து வரும். இப்போ மேலே லைட்டாக உப்பி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம திருப்பி போடணும். எண்ணெயை மேலப்பில் அப்படியே நீங்கள் இந்த மாதிரி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விடுங்க. சூடான எண்ணெயை. எண்ணெய் போதுமான அளவு இருக்கணும். அப்போ தான் அப்பம் நல்லா உப்பி வர்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு அப்பம் இல்லைன்னா 2 அப்பம் தான் ஒரு இதில் ஊற்ற முடியும். இல்லை கடாய் சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பெருசாக இருந்ததுன்னா 3லேருந்து 4 கூட ஊற்றலாம். இப்போ எண்ணெயெல்லாம் அடங்கி நல்லா வெந்து வந்துடுச்சு. நீங்கள் மிதமான தீயில வைக்கும்போது தான் உங்களுக்கு நல்லா கருகாமல் லைட்டான பொன்னிறமாகி வரும். அதிகமான தீயில வச்சு பண்ணாதீங்க, உள்ள மாவு மாவாக இருக்கும், மேலே கருகி வந்துடும். நல்லா உள்ளே வெந்ததுக்கப்புறமா எண்ணெய் ஓரளவு அடங்கியிருக்கும். அந்த டைமில் நீங்கள் அப்பத்தை வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே நீங்கள் எல்லா அப்பமும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவில் நீங்கள் வாழைப்பழம் சேர்க்கறது தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஒரு ரீசன். அதனால் ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கங்க. அதே நேரத்தில் அதிகமான வாழைப்பழமும் சேர்த்துறாதீங்க, அதுவும் நல்லா இருக்காது.
கோதுமை மாவில் புசு புசுன்னு சாஃப்டான அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை கார்த்திகை தீபத்துக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம இன்ஸ்டண்ட்டான ஈஸியான ரவா அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இது நம்ம நெய்யில் சுட்டெடுக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும். அதுக்கு 1 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. 1 கப் அளவு ரவை எடுத்து ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வறுத்துக்க போகிறோம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ரவை உப்புமாவுக்கு வறுப்போம்ல, அந்த மாதிரி வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா சூடு ஏறுற அளவு வறுத்தா போதும். இதை ஓரளவு நல்லா வறுத்துட்டதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை அணைச்சிட்டு ஆற வச்சுட்டு ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா ஏலக்காவே ஒரு 4 ஏலக்காய் அளவு நீங்கள் இதிலையே சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இதை நல்லா பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. இது இப்போ இருக்கட்டும். அடுத்து 1 கப் அளவு ரவைக்கு நான் 3/4 கப் அளவு, அரை கப்பில் இருந்து 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு கடாயில் சேர்த்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும். சிம்மில் வச்சு அதை கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இது சிம்மில் இருக்கட்டும். அடுத்து நம்ம ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதில் 5லேருந்து 6 முந்திரி, 5லேருந்து 6 பாதாம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு துருவி வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்து இதில் நம்ம முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து நம்ம அப்பத்தோடு சேர்க்கும்போது நமக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 3 நிமிஷம் தேங்காயெல்லாம் நல்லா அந்த லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். அந்த அளவு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கங்க. இப்போ லைட்டாக பொன்னிறம் ஆயிடுச்சு. நான் அடுப்பை அணைச்சிட்டு இந்த மாவோட நம்ம அரைச்சி வச்சுருந்த ரவையோட நான் இதை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் அளவுக்கு மட்டும் கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. இதில் 1 கப் அளவு ரவைக்கு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, கூடவே அந்த சர்க்கரையை கூட்டி கொடுக்கறதுக்காக, இனிப்பை கூட்டி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கங்க. எள்ளு நம்ம அப்பத்தில் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் எள்ளு சேர்க்குறது. இப்போ நம்ம வெல்லம்லாம் கரைஞ்சி வெள்ளைப்பாகும் ரெடி ஆகிடுச்சு. வடிகட்டி எடுத்துக்கங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு இதை மைல்டாக ஆற விட்டுக்கங்க. நம்ம மாவில் வெள்ளைப்பாகு சேர்க்குறதுக்கு முன்னாடி அது லைட்டாக ஆறி இருக்கணும். அப்போ சேர்க்கும்போது தான் நமக்கு மாவெல்லாம் கெட்டி தட்டாமல் நல்லா வரும். இல்லைன்னா பாதி அளவு வெந்துடுற மாதிரி இருக்கும் மாவு. அதனால் வெள்ளைப்பாகு சேர்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆற வச்சுட்டு சேர்த்துக்கங்க. இப்போ வெள்ளைப்பாகு ஓரளவு ஆறினதுக்கப்புறமா நான் ஒரு விஸ்கரை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகை சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து இதை நல்லா மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமாக சேர்த்துட்டா நமக்கு கட்டி தட்டிடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அந்த கட்டிகள்லாம் இல்லாத மாதிரி நமக்கு மிக்ஸ் பண்ணும்போது தான் மாவு நல்லா கலக்க வரும். வெள்ளைப்பாகு சேர்த்து உங்களுக்கு வெள்ளைப்பாகு தேர்ந்துடுச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்து கெட்டியாக இது நல்லா இட்லி மாவு பதத்துக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலக்கி வச்சுருந்த மாவை ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுருங்க. 15 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆப்ப சோடா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மாவை இன்னொரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரவாங்கிறதுனால இன்னும் நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். அதனால் ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக நமக்கு தளர்வாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு இட்லி மாவு பதத்துக்கு மாவில் தண்ணி சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா பணியாரக்கல்ல நெய் சேர்த்துக்கோங்க. நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட பணியாரத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பணியாரத்துக்கு நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக கரைஞ்சி போயிடும். அதனால் கரைஞ்சி போகாத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நமக்கு சுட்டெடுக்கும் போது தான் நமக்கு கரைஞ்சி போகாது. நிறைய எந்த அளவு நீங்கள் நெய் ஊற்றி சுடுறீங்களோ அந்த அளவு பணியாரமும் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு இருக்கும். அதே நேரத்தில் நெய்யோட வாசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாவு ஊற்றிட்டு லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம இதை திருப்பி சேர்த்துக்கலாம். பொறுமையாக பார்த்து திருப்பி சேர்த்துக்கங்க. ஒரு ஒரு பணியாரமாக நீங்கள் திருப்பி சேர்த்துக்கங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உள்ளே ரொம்ப வேகாத மாதிரி இருக்கும், மேலே கரிஞ்சிரும். அதனால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி சேர்த்து உங்களுக்கு நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து நீங்கள் இந்த பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கோங்க. 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு சைடு, பேலன்ஸ் 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இன்னொரு சைடு நீங்கள் சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த பணியாரம் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பணியாரத்தில் இன்னும் சாஃப்டாக இருக்கிறதுக்கு வாழைப்பழம் கூட நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். சின்ன வாழைப்பழமாக பார்த்து நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க. நீங்களும் ரெண்டு வகையான அப்பம் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கிரிஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த கிரிஜா சமையலில் வேறு ஒரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.